நீங்கள் கிரிக்கெட் News, சினிமா News இந்த மாதிரி நிறைய News நீங்கள் படிப்பீங்களா? இந்த ஆண்ட்ராய்டு ஆப்பில் நீங்கள் News படிச்சீங்கன்னா நீங்கள் நிறைய சம்பாதிக்கலாம். காசு சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய இந்த மாதிரி கிஃப்ட்டும் நீங்கள் வந்து வின் பண்ணலாம். இது வந்து பொய் கிடையாது, இது வந்து ரியல். நீங்கள் வேணால் கூகுளோட சர்ச் பண்ணி பார்த்துங்க. இப்போவே நீங்கள் நிறைய சம்பாதிக்க நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், இந்த ஆண்ட்ராய்டு ஆப்போடைய லிங்க். அதை கிளிக் பண்ணி எல்லாமே யூஸ் பண்ணி நிறைய சம்பாதிங்க.
அனைத்து Dhanush ரசிகர்களுக்கும் வணக்கம். இது நம்முடைய Dhanush Fans யூடியூப் சேனல். அவங்க சதீஷ்குமார். இன்னும் யாராவது நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜில் ஜாயின் பண்ணி அவங்களே வந்து இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருங்க. அதை கிளிக் பண்ணி எல்லாருமே வந்து நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜில் ஜாயின் பண்ணிடுங்க. பவர் பாண்டி படத்துக்கு அப்புறம் நம்ம Dhanush அண்ணா அடுத்ததாக இயக்க போகிற ஒரு பிரம்மாண்டமான படம். இந்த படத்தை பற்றி எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லைன்னு வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன சொன்னாங்கன்னா இந்த படம் வந்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முதல் முறையாக பார்த்தீங்கன்னா நம்ம Dhanush அண்ணா பவர் பாண்டின்ற படத்தை வந்து இயக்கியிருந்தார். இந்த படத்தை பார்த்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்ன சொன்னான்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் வந்து Dhanush அண்ணா முதல் முறையாக இயக்கிற மாதிரியே தெரில, பல படங்களை இயக்கிட்டு இயக்கின மாதிரி தெரியுது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து இந்த படம் சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. சூப்பர் ஸ்டாரும் வந்து இந்த படத்தை வந்து பாராட்டிட்டு இருந்தார். அதே மாதிரி பவர் பாண்டியில் இடம்பெற்றிருந்த எல்லா பாடலுமே பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஹிட்டு. அடுத்து அவர் இயக்கக்கூடிய படத்தில் பார்த்தீங்கன்னா Nagarjuna, Aditi Rao உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கத்தான் வந்து நம்ம Dhanush அண்ணா அறிவிச்சிருந்தார். தற்பொழுது இந்த படம் கைவிடப்பட்டதாக கோலிவுட் வட்டாரங்களில் செய்தி பரவியுள்ளது. படத்தை தயாரிக்கும் ஸ்ரீ தேனாண்டாள் பிலிம்ஸ் நிறுவனம் நிதி நெருக்கடியில் சிக்கியுள்ளதால் இந்த படம் வந்து பாதியில் நிறுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய தயாரிப்பு பணிகளை வந்து தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படம் தமிழ் மற்றும் தெலுங்கில் ஒரே நேரத்தில் தயாரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எஸ்.ஜே. சூர்யா, சரத்குமார், ஸ்ரீகாந்த் உள்ளிட்டோர் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஷான் ரோல்டன், ஒளிப்பதிவாளர் ஓம் பிரகாஷ் மற்றும் படத்தொகுப்பு பணிக்காக பிரசன்னா ஆகியோர் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த படத்துடைய படப்பிடிப்பு வந்து கூடிய சீக்கிரத்தில் துவங்க போகிறான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எப்போ தொடங்க போகிறாங்கன்னு சொல்லி இன்னும் சொல்லலை. தற்போது பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் இயக்கத்தில் நம்ம வந்து சொன்ன அசுரன் படத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக நடிச்சிட்டு இருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் நீங்கள் தெரியும் நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.